தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் முதலாவது வாரத்தின் சனிக்கிழமைக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். ஆண்டவருடைய உயிர்ப்பு எங்களுக்கு புது வாழ்வை தந்தது. ஆண்டவருடைய உயிர்ப்பு எங்களுக்கு புத்துணர்ச்சியை தந்தது. ஆண்டவருடைய உயிர்ப்பு எங்களுக்கு புதிய வழியை காட்டியது. ஆண்டவருடைய உயிர்ப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நற்செய்தியின் பகிர்வை எங்களுக்கு அள்ளி தந்தது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடும் வழி செல்ல அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் செல்லுங்கள், என்னுடைய நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே ஆண்டவருடைய நற்செய்திக்கு சான்று பகர்வர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் வாழுகின்ற குடும்பத்திலே, குட்டி திருச்சபை ஆகிய குடும்பத்திலே நாங்கள் இறை வார்த்தையை வாழ்வாக்கி அந்த வார்த்தையின் மூலமாக குடும்ப வாழ்வை நாங்கள் இறை அமைதியிலும் இறை உண்மையிலும் இறை வாழ்விலும் எங்களை நாங்கள் வழிநடத்தி செல்ல தயாராக வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும். குட்டி திருச்சபை ஆகிய குடும்பத்திலே உதயமாகின்ற இறை வார்த்தை வாழ்வு நாங்கள் வாழுகின்ற இடங்களிலெல்லாம், நாங்கள் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் இறை வார்த்தை பணியாளர்களாக நாங்கள் உருமாற்றம் பெற்று ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தையின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையையும் இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையாக வாழவும், எங்களோடு வாழ்பவர்களின் வாழ்க்கையையும் இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையாக மாற்றி வாழவும் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் உயிர்த்த கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாகவும், உயிர்த்த கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய நற்செய்தி பணியிலே ஒன்றிணைந்து செயற்பட ஆண்டவர் எங்களை அழைத்து நிற்கின்றார். இந்த அழைப்பை உணர்ந்தவர்களாக நாங்களும் குடும்பம் என்னும் குட்டி திருச்சபை ஆகிய குடும்பத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் நற்செய்தியின் தூதுவர்களாக உருமாற்றம் பெற்று அதன் மூலமாக நாங்கள் வாழுகின்ற இடங்களுக்கு சென்று நற்செய்தியை பறைசாற்றும் உள்ளங்களாக, நற்செய்தியின் தூதுவர்களாக நாங்கள் உருமாற்றம் அடைய ஆண்டவரிடம் வரம் வேண்டி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.